அன்பு மாணவர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடத்திலே அலகு பதினொன்று புரட்சிகளின் காலம் என்ற பாடத்தை பார்க்க உள்ளோம். பாடத்திற்குள் நுழைவதற்கு முன்னர் உங்களிடையே சில வார்த்தைகளை பேச விரும்புகிறேன் மாணவர்களே. மாணவர்களே, நம்மில் பல பேர் நாம் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்துள்ளோம், நமக்கு திறமை இல்லை என்றெல்லாம் வருத்தப்பட்டுக் கொண்டிருப்போம். அந்த வருத்தம் தேவையில்லை. ஏன் தெரியுமா? லட்சம், கோடி போன்ற எண்கள் எல்லாம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிலிருந்து தான் தொடங்குகிறது அல்லவா? ஒரு மிகப்பெரிய பயணம் நாம் எடுத்து வைக்கும் முதல் அந்த சிறு காலடியிலிருந்து தான் துவங்குகிறது. எனவே திறமைகள் இல்லையே என்று வருத்தப்படுவதை விட்டுவிட்டு திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம் மாணவர்களே. எங்களால் முடியுமா, எங்களால் திறமைகளை வளர்த்துக் கொள்ள முடியுமா என்று கேட்க வேண்டாம். ஏனெனில் முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. அத்தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். திறமை உங்களை தேடி வரும். திறமை வரும் பொழுது வெற்றியும் தானாக வரும். நாம் இன்று இப்பாடத்தில் அமெரிக்க விடுதலை போர் என்ற ஒரு பகுதியை விரிவாக காண உள்ளோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் அமெரிக்காவின் பதிமூன்று குடியேற்றங்கள் பற்றியும், அமெரிக்க விடுதலை போருக்கான காரணங்கள் பற்றியும், அமெரிக்க விடுதலை போரின் நிகழ்ச்சிகள் பற்றியும், அமெரிக்க விடுதலை போரின் விளைவுகள் பற்றியும் விரிவாக காண உள்ளோம். மாணவர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி எழுநூறுகளின் இறுதியில் ஏற்பட்ட இரண்டு புரட்சிகள் உலகிலேயே மிக முக்கியமான இரண்டு புரட்சிகள். அவை ஒன்று அமெரிக்க புரட்சி, மற்றொன்று பிரெஞ்சு புரட்சி. இந்த அமெரிக்க புரட்சியை அமெரிக்க விடுதலை போர் என்றும் அழைப்பர். இந்த இரண்டு புரட்சிகளும் மனிதகுல வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய புரட்சிகளாகும். எனவே இந்த புரட்சிகளை நாம் நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிரெஞ்சு புரட்சியை பற்றி அடுத்த பாடத்தில் நீங்கள் விரிவாக காண உள்ளீர்கள். எனவே இப்பொழுது அமெரிக்க புரட்சி, அதாவது அமெரிக்க விடுதலை போரை பற்றி பார்க்கலாம். முதலில் அமெரிக்காவில் ஐரோப்பியர் குடியேறுதல் என்ற தலைப்பினை பார்க்கலாம். கண்டுபிடிப்புகளின் காலம் எனப்படும் அந்த மறுமலர்ச்சி காலத்தில் பல்வேறு ஐரோப்பிய மாலுமிகள் புதிய புதிய வணிக கடல் வழிகளை கண்டுபிடித்தார்கள்.
தொடக்கத்தில் இந்த கடல் வழிகளை கண்டுபிடிப்பதில் போர்ச்சுகலும் ஸ்பெயினும் முன்னணியில் இருந்தன. உங்களுக்கு நன்றாக நினைவில் இருக்கும், வாஸ்கோடகாமா, பார்த்தலோமியோ டயஸ் ஆகியோர் போர்ச்சுகலை சேர்ந்தவர்கள். கொலம்பஸ், மெகல்லன் போன்றவர்கள் ஸ்பெயின் நாட்டின் சார்பாக கடல்வழி பயணங்களை மேற்கொண்டவர்கள். இதையெல்லாம் நீங்கள் போன பாடத்தில் விரிவாக படித்திருப்பீர்கள். இவ்வாறு போர்ச்சுகலும் ஸ்பெயினும் கடல்வழி கண்டுபிடிப்பதில் முன்னணியில் இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தியது இங்கிலாந்து நாடுதான். இந்த கடல் வழிகளை பயன்படுத்தி உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு குடியேற்றங்களை அவர்கள் அமைத்துக் கொண்டார்கள். அதாவது காலனிகள் என்று சொல்வார்கள். வட அமெரிக்காவிலும் முதன் முதலில் ஆங்கிலேயர்களை குடியேறினார்கள். பிறகு பிரெஞ்சுக்காரர்கள், இத்தாலியர்கள், டச்சுக்காரர்கள் போன்றவர்களும் வந்து குடியேறினார்கள். இவர்கள் அனைவருமே அங்கு புதிய உலகம் என்று சொல்லப்பட்ட அந்த அமெரிக்காவில் இருந்த பூர்வ குடிமக்களை, அதாவது செவ்விந்தியர்களை முதலில் அவர்களோடு இணக்கமாக பழகியும் பிறகு அவர்களையே துரத்திவிட்டும் தங்கள் குடியேற்றங்களை அமைத்துக் கொண்டார்கள். மாணவர்களே, விரிவாக காண்போம். ஆரம்ப கால அமெரிக்க குடியேற்றங்கள் என்ற தலைப்பினை பார்க்கலாம். இங்கிலாந்து அரசர் முதலாம் ஜேம்ஸ், அதாவது நமது இந்தியாவில் அக்பர் என்ற முகலாய சக்கரவர்த்தி ஆண்டு கொண்டிருந்தார் அல்லவா, அவர் இறக்கும் அந்த தருவாயில் இங்கிலாந்தின் மன்னராக இருந்த முதலாம் ஜேம்ஸ் அவர் அனுப்பிய ஒரு குழு அமெரிக்காவிற்கு சென்று அங்கு ஜேம்ஸ் டவுன் என்ற ஒரு புதிய காலனியை, ஒரு குடியேற்றத்தை நிறுவியது. ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஏழு. இதன் பிறகு மேஃப்ளவர் என்ற ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு கப்பலில் யாத்ரீகர்கள், அதாவது பில்கிரிம்ஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள், எங்களுக்கு மத சுதந்திரம் வேண்டும் என்று நினைத்த பியூரிட்டன்ஸ் என்றும் அவர்களை சொல்வார்கள். இந்த யாத்ரீகர்கள் அமெரிக்கா சென்று பிளைமவுத் என்ற ஒரு புதிய காலனியை நிறுவினார்கள். சிறிது வருடங்கள் கழித்து டச்சுக்காரர்கள் ஏற்கனவே நிறுவியிருந்த நியூ ஆம்ஸ்டர்டாம் என்ற ஒரு குடியேற்றத்தை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி அதற்கு நியூயார்க் என்று பெயரிட்டனர். நியூயார்க் என்றவுடன் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மிகப்பெரிய நகரமும் அதில் இருக்கும் அந்த வானளாவிய கட்டடங்களும் நினைவுக்கு வரும். உண்மைதான், வானளாவிய கட்டடங்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது New York, the city of skyscrapers. மாணவர்களே, இவ்வாறு ஆங்கிலேயர்கள் பல்வேறு குடியேற்றங்களை அமெரிக்காவில் அமைத்தனர். சரியாக சொல்ல வேண்டுமெனில் பதிமூன்று குடியேற்றங்களை ஆரம்பத்தில் அமைத்தனர்.
குடியேற்றங்களை அமைப்பது பெரிய விஷயம் அல்ல. அங்கு மிகப்பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும், வேளாண்மையை சிறப்பாக செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் ஆட்கள் தேவை, கடினமாக உழைக்கும் ஆட்கள். அதற்கு என்ன செய்வது என்ற ஒரு வினா எழுந்தது. அதற்கு அவர்கள் கண்டுபிடித்த வழி, ஆப்பிரிக்காவில் இருந்து நீக்ரோக்கள் என்று சொல்லப்படும் அந்த கருப்பின மக்களை அடிமைகளாக அழைத்து வருவது என்ற வழியை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அதற்கு பிறகு இந்த அடிமை வியாபாரம் செழிப்புடன் நடந்தது. பல்வேறு கப்பல்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான ஆப்பிரிக்கர்கள் அடிமைகளாக அழைத்து வரப்பட்டனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் ஜான் ஹாக்கின்ஸ் என்ற ஒரு ஆங்கிலேயர் இத்தொழிலை மிகவும் தீவிரத்துடனும் ஆர்வத்துடனும் செய்தார். அவரது அந்த சேவையை பாராட்டி எலிசபெத் மகாராணி அவருக்கு நைட்வுட் பட்டம், அதாவது சர்பட்டத்தை வழங்கினார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். இந்த ஆப்பிரிக்கர்கள் தான் அமெரிக்க குடியேற்றங்களில் உள்ள தோட்டங்களிலும் நிலங்களிலும் பல்வேறு ஆலைகளிலும் பணி செய்து அமெரிக்காவின் அமெரிக்காவில் உள்ள குடியேற்றங்களின் முன்னேற்றத்திற்கு கடும் பங்கினை வகித்தனர். மாணவர்களே, தற்பொழுது இந்த பதிமூன்று குடியேற்றங்களில் என்ன அரசியல் நிகழ்ந்தது, அரசியல் நிலைமை எவ்வாறு இருந்தது என்று சற்று தெரிந்து கொள்வோமா? ஒவ்வொரு குடியேற்றத்தையும் கவர்னர்கள் என்று அழைக்கப்படும் ஆளுநர்களை ஆட்சி செய்தார்கள். இந்த ஆளுநர்கள் இங்கிலாந்து நாட்டின் பிரதிநிதியாக இருந்து ஆட்சி செய்தார்கள். அதாவது இங்கிலாந்து அரசு எந்த சட்டம் இயற்றினாலும் அதை இவர்களே இங்கு நிறைவேற்றுவார்கள். இவர்களுக்கு உதவி செய்ய பாராளுமன்றத்திற்கு இணையான ஒரு சபையும் இருந்தது. அசம்பிளி என்று அழைக்கப்படும் ஒரு சபை. இந்த அமெரிக்க குடியேற்றங்களில் பெண்களுக்கு என்று வாக்குரிமை கிடையாது. ஆண்களில் கூட யார் யாரெல்லாம் நிலம் வைத்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் சரியாக வரி கட்டுகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை இருந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவில் இருந்த அந்த பூர்வக்குடி மக்கள், லட்சக்கணக்கில் வாழ்ந்து வந்த அந்த பூர்வக்குடி மக்கள் செவ்விந்தியர்களை அமெரிக்காவில் வந்து குடியேறிய ஆங்கிலேயர்கள் அடித்து விரட்டினர். அவர்களை எவ்வாறெல்லாம் அழிக்க முடியுமோ அவ்வாறெல்லாம் திட்டமிட்டு அழித்தனர். உங்களுக்கு தெரியுமா மாணவர்களே, அம்மை என்ற ஒரு கொள்ளை நோய் இருந்தது அல்லவா? அந்த அம்மை நோய் வந்த ஒருவரின் போர்வையை அப்படியே இன்னொருவர் பயன்படுத்தினால் அவருக்கும் அந்த அம்மை நோய் வந்துவிடும். இது போன்ற யுக்திகளை கையாளுங்கள் என்று பென்சில்வேனியா என்ற குடியேற்றத்தில் இருந்த கர்னல் ஹென்றி என்பவர் தனக்கு கீழே இருந்த படை வீரர்களுக்கு உத்தரவிட்டார். இது மட்டுமல்ல, நீங்கள் எந்த வழிகளை வேண்டுமானாலும் கையாண்டு கொள்ளுங்கள், அவர்களை எவ்வாறெல்லாம் அழிக்க முடியுமோ அவ்வாறெல்லாம் அழித்து விடுங்கள் என்று கூட அவர் கூறினார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன், எந்த அளவுக்கு ஒரு இன துவேஷம் அங்கு நிகழ்ந்திருக்கிறது என்று.
மாணவர்களே, இதுவரை நாம் அமெரிக்காவின் ஆரம்பத்தில் நிறுவப்பட்ட பதிமூன்று குடியேற்றங்களை பற்றி பார்த்தோம். தற்பொழுது அமெரிக்க விடுதலை போருக்கான காரணங்களை பார்க்க உள்ளோம். மிக முக்கியமான அந்த காரணங்கள் என்ற தலைப்பிற்கு செல்ல உள்ளோம். முதலில் ஆரம்ப காரணங்களை பார்ப்போம். ஆரம்ப கால காரணங்கள். இங்கிலாந்து அரசாங்கம் தனது குடியேற்றங்களின் மீது, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, நாவாய் சட்டங்களை அமல்படுத்தும். அதாவது குடியேற்றங்கள் ஆங்கிலேயர்களின் கப்பல்களில் மட்டும்தான் ஏற்றுமதியோ இறக்குமதியோ செய்ய முடியும். அது மட்டுமல்ல, அவர்கள் எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதியோ இறக்குமதியோ செய்ய சொல்கிறார்களோ அதை மட்டும்தான் அவர்கள் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று அந்த நாவாய் சட்டங்கள் கூறுகிறது. இந்த சட்டங்களை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுகளில் ஆங்கிலேய அரசாங்கம் கடுமையாக பின்பற்றியது அமெரிக்க குடியேற்றங்களில். எனவே அமெரிக்க குடியேற்றங்கள் தங்களது அதிருப்திகளை வெளிப்படுத்த ஆரம்பித்தார்கள். அப்பொழுது நடைபெற்ற மற்றொரு முக்கியமான ஒரு விஷயம் ஏழாண்டு போர். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்று வரை நடைபெற்ற ஒரு போர் இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையே. இப்போர் ஐரோப்பாவில் மட்டும் நடைபெறவில்லை. இங்கிலாந்தும் பிரான்சும் எங்கெங்கெல்லாம் தங்களது குடியேற்றங்களை அமைத்திருக்கிறார்களோ அந்த இடங்களிலும் நடைபெற்றது. உதாரணமாக இந்தியா, வட அமெரிக்கா இது போன்ற இடங்களிலும் நடைபெற்றது. எனவேதான் ஆங்கிலேய பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் என்பவர் இந்த போர்தான் உண்மையான முதல் உலக போர் என்று கூறினார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். இந்த போரில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது, பிரான்ஸ் தோல்வி அடைந்தது. இது அமெரிக்காவில் இருந்த குடியேற்றங்களுக்கு மன நிம்மதியை அளித்தது. ஏன் தெரியுமா? தற்பொழுது அவர்கள் ஒரு எதிரியை மட்டுமே கையாள வேண்டிய சூழ்நிலை உருவாகி உள்ளது அல்லவா? இனி அவர்கள் பிரான்சை பற்றி கவலைப்பட தேவையில்லை. தனது தாய்நாட்டு அரசாங்கமான இங்கிலாந்தை மட்டும் அவர்கள் எதிர்த்தால் போதும் என்ற ஒரு நிலைமை வந்தது. மாணவர்களே, தற்பொழுது இந்த அமெரிக்க விடுதலை போருக்கான முக்கியமான காரணங்களை பார்க்கலாமா? இதுதான் மிகவும் முக்கியமான காரணங்கள். முதல் காரணம், சர்க்கரை மீது வரி விதிப்பு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு ஆங்கிலேய அரசாங்கம் அமெரிக்காவில் உள்ள குடியேற்றங்கள் மீது சர்க்கரை மீது வரி விதித்தது. எவ்வளவு ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்களேன். இதை கண்டு கடும் அதிர்ச்சி அடைந்த குடியேற்ற மக்கள் வியப்பும் அடைந்தனர். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் வரி கட்டுகிறோம், ஆனால் எங்களுக்கு இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேண்டும். எனவே பிரதிநிதித்துவம் இல்லையே வரி இல்லை என்று முழங்கினார்கள். இவ்வாசகம் பிற்காலத்தில் உலக புகழ்பெற்ற ஒரு வாசகமாக மாறியது. மாணவர்களே, இந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருகிறதா?
இந்தியாவிலும் உப்பு மீது ஆங்கிலேயர்கள் வரி விதித்தார்கள் அல்லவா? அதை எதிர்த்து காந்தி உப்பு சத்தியாகிரகம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார் அல்லவா? தண்டி யாத்திரை சென்றார் அல்லவா? அதேதான் மாணவர்களே, இப்படித்தான் வரலாற்று படிக்கும் பொழுது ஒரு நிகழ்ச்சி வரும் பொழுது அதோடு தொடர்புடைய மற்றொரு நிகழ்ச்சி எங்கேனும் தென்பட்டால் இரண்டையும் நாம் தொடர்பு படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு படிக்கும் பொழுது அந்த விஷயங்கள் அப்படியே நம் மனதில் ஆழமாக பதிந்துவிடும். சரி, இரண்டாவது காரணத்தை பார்க்கலாம். முத்திரை சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்து. ஆங்கிலேய அரசாங்கம் குடியேற்றங்கள் மீது கடுமையான சட்டத்தை அமல்படுத்தியது. அதாவது குடியேற்றங்களில் வாழும் மக்கள் புதிதாக வீடு, நிலம், சொத்து எது வாங்கினாலும் ஆங்கிலேய அரசாங்கம் அனுமதித்துள்ள அந்த முத்திரை தாள்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும், அந்த விலையுயர்ந்த முத்திரை தாள்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று இந்த சட்டம் கூறியது. இந்த சட்டத்திற்கும் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியது. இறுதியில் ஆங்கிலேயர்கள் இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிவிட்டனர். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் முக்கியமான ஒரு சட்டம் டவுன்ஷெண்ட் சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு. இங்கிலாந்து நிதியமைச்சராக இருந்த சார்லஸ் டவுன்ஷெண்ட் என்பவர் அமெரிக்காவில் உள்ள குடியேற்ற மக்கள் மீது பல்வேறு பொருட்களுக்கு வரியை விதித்தார். அதில் முக்கியமாக சொல்ல வேண்டும் எனில் கண்ணாடி, காகிதம் மற்றும் தேயிலை இப்பொருட்கள் மீதெல்லாம் வரி விதித்தது குடியேற்ற மக்களிடையே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. தேயிலை மீதெல்லாம் வரி விதிப்பார்களா என்று அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு அவர்கள் எவ்வாறு எதிர்வினை ஆற்றினார்கள் என்று பார்க்கலாமா? இது ஒரு படுகொலையில் சென்று முடிந்தது. அந்த படுகொலை பாஸ்டன் படுகொலை ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது. இங்கிலாந்து பிரதமர் நார்த் பிரபு தேயிலை மீது போடப்பட்ட வரியை தவிர மீதி அனைத்து வரிகளையும் நீக்கிவிட்டார். ஆனால் தேயிலை மீது போடப்பட்ட வரியை மட்டும் நீக்க மாட்டேன் என்று உறுதியாக கூறினார். அது எங்களுடைய அதிகாரத்தை காட்டுகிறது என்று அவர் ஆணித்தரமாக சொன்னார். இந்த சூழ்நிலையில் மாசாசூசெட்ஸ் என்ற குடியேற்றத்தில் உள்ள பாஸ்டன் என்ற ஒரு முக்கியமான துறைமுக நகரத்தில், அந்த நகரத்தின் வீதிகளில் ஆங்கில படைகள் அணிவகுப்பு செய்தன. அவ்வாறு அவர்கள் அணிவகுப்பு செய்த பொழுது வீதிகளில் சுற்றி நின்ற மக்கள் அந்த படைகளை பார்த்து கடுமையாக விமர்சனம் செய்தனர். இதனால் கோபம் கொண்ட அந்த படைகள் மக்களின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதில் சிலர் உயிரும் இழந்தனர். இந்த படுகொலையே பாஸ்டன் படுகொலை என்று அழைக்கப்படுகிறது. மாணவர்களே, இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்தியாவில் நடைபெற்ற ஒரு கொடூரமான படுகொலை நினைவுக்கு வருகிறதா?
அதுதான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அந்த ஆண்டு நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய உலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய படுகொலை. நல்லது மாணவர்களே, தற்பொழுது இந்த பாஸ்டன் படுகொலைக்கு அமெரிக்க குடியேற்ற மக்கள் எவ்வாறு எதிர்வினையாற்றினர் என்று பார்க்கலாம். பாஸ்டன் தேநீர் விருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்று. பாஸ்டன் படுகொலையை எதிர்த்து அமெரிக்கர்களில் நூறு கிளர்ச்சியாளர்கள் ஒன்றாக சேர்ந்து பூர்வகுடி மக்கள், அதாவது செவ்விந்தியர்கள் போல மாறுவேடமிட்டு பாஸ்டன் துறைமுகத்திற்கு சென்றார்கள். அந்த துறைமுகத்தில் அப்பொழுது மூன்று கப்பல்களில் தேயிலை பெட்டிகள் வந்திருந்தன. அந்த கப்பல்களில் எல்லாம் ஏறி அங்கிருந்த முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு தேயிலை பெட்டிகளை தூக்கி கடலில் வீசினர். இதை துறைமுகத்தில் இருந்த அத்தனை மக்களும் அதிர்ச்சியுடனும் சற்று ஆரவாரத்துடனும் பார்த்தனர். இவ்விஷயத்தை கேள்விப்பட்ட ஆங்கிலேய அரசு கடும் கோபத்திற்கு உள்ளானது. இந்த செயல்தான் வரலாற்றில் பாஸ்டன் தேநீர் விருந்து என்று அழைக்கப்படுகிறது. மாணவர்களே, இந்த இடத்தில் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பாஸ்டன் தேநீர் விருந்து என்பது தேயிலை பெட்டிகளை அமெரிக்கர்கள் தூக்கி கடலில் வீசிய ஒரு நிகழ்வு. இது ஒரு தேநீர் விருந்து, அதாவது ஒரு டீ பார்ட்டி அல்ல. நல்லது மாணவர்களே, தற்பொழுது ஆங்கிலேய அரசாங்கம் இதற்கு என்ன எதிர்வினை ஆற்றியது என்று பார்க்கலாமா? பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்கள் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு. இங்கிலாந்து பாராளுமன்றம் உடனடியாக ஒரு மசோதாவை அமல்படுத்தியது, பாஸ்டன் துறைமுக மசோதா. இந்த மசோதாவின் படி பாஸ்டன் துறைமுகம் தற்காலிகமாக மூடப்பட்டது. எதுவரை? அதாவது குடியேற்ற நாடுகள் கடலில் கொட்டப்பட்டதல்லவா தேயிலை பெட்டிகள், அதற்கான நஷ்ட ஈட்டு தொகையை தரும் வரை பாஸ்டன் துறைமுகம் மூடப்படும் என்று அறிவித்து துறைமுகத்தை மூடியது. அது மட்டுமல்லாமல் பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்கள் என்ற அந்த ஒரு கொடுமையான சட்டத்தையும் இயற்றியது. இந்த சட்டத்தின்படி ஆங்கிலேய படை வீரர்கள் குடியேற்றங்களில் காலியாக உள்ள இடங்களில், காலியாக உள்ள வீடுகளில், கட்டடங்களில் தங்கிக் கொள்ளலாம் என்று அனுமதி அளித்தது. ஆனால் இதை அந்த படை வீரர்கள் தவறாகவும் பயன்படுத்தினர். அவர்களுக்கு பிடித்த வீடுகள், அவர்களுக்கு பிடித்த கட்டடங்களில் இருந்த மக்களை எல்லாம் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்திவிட்டு அந்த கட்டடங்களை ஆக்கிரமித்தனர். எனவே பொதுமக்கள் இந்த சட்டத்தையும் ஆங்கிலேய படை வீரர்களையும் கடுமையாக எதிர்த்தனர். இந்த நேரத்தில் எரிகிற தீயில் எண்ணெயை ஊட்டுவது போல கியூபெக் என்ற ஒரு சட்டம் வேறு இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி அமெரிக்காவில் ஒரு பிரபலமான ஆறு ஓடுகிறது, மிசிசிபி என்று கூறுவார்கள். அந்த ஆற்றின் மறுகரையில் இருந்த நிலப்பகுதி ஏற்கனவே நியூயார்க், வெர்ஜீனியா, பென்சில்வேனியா இது போன்ற குடியேற்றங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது ஆங்கில அரசாங்கத்தால். ஆனால் தற்பொழுது இந்த கியூபெக் சட்டத்தின்படி அந்த பகுதிகள் கியூபெக் என்ற அந்த பகுதிக்கு மாற்றப்பட்டது. இதனால் நியூயார்க், வெர்ஜீனியா, பென்சில்வேனியா போன்ற குடியேற்றங்கள் கடும் கோபம் அடைந்தன.
மாணவர்களே, தற்பொழுது இதற்கு எதிர்வினையாக என்ன மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் நடைபெற்றன என்று பார்க்கலாமா? நல்லது. இவ்வளவு குழப்பங்கள், இவ்வளவு கோபங்கள், இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு கண்ட மாநாடுகள் என்ற மாநாடுகள் நடைபெற்றன. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து இரண்டு வருடங்களிலும் இரண்டு கண்ட மாநாடுகள் நடைபெற்றன. இந்த மாநாடுகள் நடைபெற்ற இடம் பிலடெல்பியா. பிலடெல்பியா. இந்த பிலடெல்பியாவில் முதல் கண்ட மாநாட்டில் ஜார்ஜியாவை தவிர மீதமுள்ள பனிரெண்டு குடியேற்ற குடியேற்றங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அந்த மாநாட்டில் பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்களை உடனடியாக இங்கிலாந்து அரசாங்கம் நீக்க வேண்டும், அதுவரை நாங்கள் ஆங்கில பொருட்களை புறக்கணிப்போம் என்று முடிவு செய்தார்கள். அடுத்த வருடம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் கண்ட மாநாடு கூடியது. இந்த மாநாடு நடைபெறுவதற்கு முன்னரே அமெரிக்காவில் லெக்சிங்டன் என்ற இடத்தில் போர் வெடித்துவிட்டது. இந்த சூழ்நிலையில் தான் அந்த இரண்டாவது கண்ட மாநாடு கூடியது. இம்மாநாட்டில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் நடைபெற்றன. ஒன்று, ஜார்ஜ் வாஷிங்டன் என்ற திறமை வாய்ந்த ஒரு தளபதி அமெரிக்க படையின் தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டார். இரண்டாவது விஷயம், ஆங்கில மன்னரான மூன்றாம் ஜார்ஜுக்கு இந்த குடியேற்றங்களின் பிரதிநிதிகள் ஒரு விண்ணப்பத்தை தயார் செய்து அனுப்பி வைத்தார்கள். இந்த விண்ணப்பம் ஆலிவ் கிளை விண்ணப்பம் என்று அழைக்கப்படும். உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஆலிவ் கிளை என்பது சமாதானத்தை குறிக்கும் ஒரு சின்னம். புறா, அதே ஒரு வெண்புறாவும் சமாதானத்தை குறிக்கும் ஒரு சின்னமாகும். நல்லது மாணவர்களே, தற்பொழுது அமெரிக்க சுதந்திர பிரகடனம் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்திலே பங்கர் மலையில் நடைபெற்ற ஒரு போரில் ஆங்கிலேய படைகள் கடும் போராட்டத்துக்கு பிறகுதான் வெற்றியை ஈட்டியது. இந்த யுத்தத்தில் ஆங்கிலேய படை எக்கச்சக்க வீரர்களை இழந்தது. இந்த யுத்தத்தால் ஆங்கிலேய படை வீரர்கள் நன்கு சில விஷயங்களை தெரிந்து கொண்டார்கள். நாம் ஆவேசப்பட்டு அதிரடியாக தாக்குவதை விட விவேகத்துடன் நிதானமாக யுக்திகளை வகுத்துக் கொண்டுதான் தாக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். இந்த சூழ்நிலையில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு ஜனவரியில் ஆங்கிலேய கவிஞரான தாமஸ் பெயின் என்பவர் பொது அறிவு என்ற ஒரு சிறு நூல், அதை நூல் என்று கூட சொல்ல வேண்டாம், சிறு பிரசுரத்தை எழுதினார். பிரெஞ்சில் இருந்த, பிரான்ஸ் நாட்டில் இருந்த மிகப்பெரிய தத்துவ இயலாளர்களின் தத்துவங்களை உள்ளடக்கி இருந்தது அந்த நூல். இந்த பிரசுரம் அமெரிக்க குடியேற்றங்களில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டு விற்பனை ஆகின. இந்த நூலை படித்த குடியேற்ற மக்கள் சுதந்திர வேட்கையை மிகவும் தீவிரத்துடனும் மிகவும் ஆர்வத்துடனும் அடைந்தனர்.
இந்நிலையில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு ஜூலை நான்காம் தேதி பதிமூன்று குடியேற்றங்களும் இங்கிலாந்திடமிருந்து விடுதலை பெறுவதாக கூறி ஒரு சுதந்திர பிரகடனத்தை அறிவித்தது. இந்த சுதந்திர பிரகடனத்தை வரைந்தவர்கள் ஐந்து பேர் கொண்ட ஒரு வரைவு குழு. இந்த குழுவில் முக்கிய பங்காற்றியவர் தாமஸ் ஜெஃபர்சன் என்ற ஒரு அறிஞர். இவரை தவிர பெஞ்சமின் பிராங்க்லின், ஜான் ஆடம்ஸ் இது போன்ற தலைவர்களும் அந்த குழுவில் இருந்தார்கள். இதில் பெஞ்சமின் பிராங்க்லின் என்பவரை பற்றி நீங்கள் கட்டாயம் அறிந்திருப்பீர்கள். மின்சாரத்தை கண்டுபிடித்தவர்கள் என்று கூறப்படும் சில நபர்களில் அவரும் ஒருவர். இடிதாங்கி என்ற ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தவரும் அவரேதான். நல்லது மாணவர்களே, தற்பொழுது இந்த அமெரிக்க விடுதலை போரில் நடைபெற்ற முக்கியமான நிகழ்வுகளை பார்க்கலாமா? போர் நிகழ்வுகள். அமெரிக்க படை தளபதியாக ஜார்ஜ் வாஷிங்டன் நியமிக்கப்பட்டதை போன்று ஆங்கிலேய படையின் தலைமை தளபதியாக வில்லியம் have என்பவர் நியமிக்கப்பட்டார். இந்த போரானது தொடர்ச்சியாக நடைபெற்ற ஒரு போர் அல்ல. இது விட்டு விட்டு, அதாவது குளிர்காலம், மழைக்காலம் இது போன்ற காலங்களின் பொழுது நடைபெறாமல் மற்ற நேரங்களில் நடைபெற்ற ஒரு போர். சில நேரங்களில் தீவிரமாக நடைபெறும், சில நேரங்களில் சிறு கலகமாக நடைபெறும். இப்போரில் வெற்றியும் தோல்வியும் இரு அணிகளுக்கும் மாறி மாறி ஏற்பட்டது. வில்லியம் have, அதாவது ஆங்கிலேய படையின் தலைமை தளபதி, நியூயார்க், பிலடெல்பியா இது போன்ற இடங்களை வெற்றிகரமாக கைப்பற்றினார். அதே நேரத்தில் அமெரிக்க படையின் தலைமை தளபதி ஜார்ஜ் வாஷிங்டன் பாஸ்டன் என்ற இடத்தில் இடப்பட்ட முற்றுகையை வெற்றிகரமாக கையாண்டார். அதே போல நியூ ஜெர்சியில் இருந்த டெலவெரா என்ற ஆறை கடந்து ட்ரெண்டன், பிரின்ஸ்டன் இது போன்ற இடங்களில் அபார வெற்றியை ஈட்டினார். இந்த வெற்றிகள் தான் அமெரிக்க வீரர்களிடையே ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியது என்று கூறலாம். இந்நிலையில் போரின் மிகப்பெரிய திருப்புமுனை நிகழ்ச்சியாக சரடோகா என்ற இடத்தில் நடைபெற்ற அந்த யுத்தத்தில் பிரிட்டிஷ் தளபதி புர்கோயின் என்பவர் படுதோல்வி அடைந்தார். இதுதான் இந்த போரையே மாற்றி அமைத்தது என்று கூறலாம், சரடோகா நிகழ்ச்சி. இறுதியாக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னில் யார்க்டவுன் என்ற இடத்தில் நடைபெற்ற அந்த யுத்தத்தின் பொழுது பிரிட்டிஷ் தளபதி காரன் வாலிஸ் அமெரிக்க தளபதி வாஷிங்டனிடம் சரணடைந்தார். காரன் வாலிஸ் என்ற பெயரை கேட்டவுடன் உங்களுக்கு நினைவில் வரும், அவரேதான் மாணவர்களே. பதினொன்றாம் வகுப்பில் படித்தீர்கள் அல்லவா? காரன் வாலிஸ் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக வந்து நிலையான நிலவரி திட்டம் என்ற திட்டத்தை வங்காளம், பீகார் போன்ற இடங்களில் அமல்படுத்தினார் அல்லவா? அவரேதான். மாணவர்களே, இந்த போரில் பிற நாடுகளின் உதவியையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அமெரிக்க படைகளுக்கு பிரான்ஸ், ஸ்பெயின் ஆகிய நாடுகள் உதவி புரிந்தன.
இப்போரில் பங்கு பெற்ற அந்த பிரான்ஸ் வீரர்கள் லஃபாயத் என்பவரின் தலைமையில் பங்கு பெற்றார்கள். அவர்கள் திரும்பும் பொழுது தனி மனித சுதந்திரம் என்ற உணர்வு அவர்களை ஆட்கொண்டது. இதே உணர்வுடன் பிரான்சுக்கு சென்ற அவர்கள் பிறகு பிரெஞ்சு புரட்சியிலும் தீவிரமாக பங்கு பெற்றனர். மாணவர்களே, இப்பொழுது இந்த போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கையை தெரிந்து கொள்ளலாமா? பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்று. இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பாரிஸ் உடன்படிக்கை என்ற உடன்படிக்கை கையெழுத்தானது. இவ்வுடன்படிக்கையின்படி பதிமூன்று குடியேற்றங்களும் விடுதலை பெறுவதாக அறிவிக்கப்பட்டன. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் என்ற புதிய நாடு உருவானது. இந்த புது நாட்டிற்கு ஜார்ஜ் வாஷிங்டனே முதல் குடியரசுத் தலைவர் ஆனார். அது மட்டுமல்லாமல் பிறகு உருவாகிய புது தலைநகரத்திற்கும் அவரது பெயரே வைக்கப்பட்டது. அமெரிக்காவின் தலைநகரம் வாஷிங்டன் டிசி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் கொலம்பியா. மாணவர்களே, தற்பொழுது அமெரிக்க புரட்சியின் முக்கியத்துவத்தை பார்க்கலாம். இந்த புரட்சி ஏற்கனவே சொன்னது போல மனிதகுல வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான புரட்சி. மக்களாட்சி, குடியரசு போன்ற கருத்துக்கள் உலகம் முழுவதும் பரவ இந்த புரட்சி ஒரு முக்கிய காரணம். குடியரசு என்ற ஒரு ஆட்சி முறை ஒரு மிகப்பெரிய பரப்பில் அமல்படுத்தப்பட்டது அமெரிக்காவில் தான். அது மட்டுமல்ல, கூட்டாட்சி என்ற கோட்பாடும் இந்த போரின் பொழுது முக்கியத்துவம் பெற்றது. அதாவது மைய அரசு போன்றே மாநில அரசுகளும் மாகாண அரசுகளும் அதிகாரங்களை பெற்று ஆள்வது. இப்போரினால் இங்கிலாந்து போன்ற காலனி ஆதிக்க நாடுகளுக்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் தனி மனித சுதந்திரம், சம வாய்ப்பு கொண்ட சமுதாயம், இது போன்ற கருத்துக்கள் எல்லாம் இப்புரட்சியின் பின்னே உருவானது. மாணவர்களே மாணவர்களே இப்பாடத்தில் ஒரு முக்கியமான காலக்கோடு உள்ளது. அமெரிக்க விடுதலை போரின் பொழுது ஏற்பட்ட ஐந்து நிகழ்வுகளை குறிக்க சொல்லி அந்த காலக்கோடு பொதுத் தேர்வில் கேட்கப்படும். நீங்கள் கீழ்கண்ட ஐந்து நிகழ்வுகளை குறித்துக் கொள்ளலாம். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு சர்க்கரை வரி, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்து முத்திரை சட்டம், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு டவுன்சன் சட்டம், ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது பாஸ்டன் படுகொலை, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்று பாஸ்டன் தேநீர் விருந்து. நன்றாக இந்த விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பாடத்தில் நாம் அமெரிக்காவின் பதிமூன்று குடியேற்றங்கள் பற்றியும், அமெரிக்க விடுதலை போருக்கான காரணங்கள் பற்றியும், அமெரிக்க விடுதலை போர் நிகழ்வுகள் பற்றியும், அமெரிக்க விடுதலை போரின் விளைவுகள் பற்றியும் விரிவாக படித்தோம் அல்லவா? தற்பொழுது இப்பாடத்திலிருந்து சில வினாக்களை கேட்க ஆசைப்படுகிறேன். முதல் வினா, பொது அறிவு என்ற நூலை எழுதியவர் யார்? பொது அறிவு. இதற்கான விடை தாமஸ் பெயின். மற்றொரு வினா, போரின் முடிவில் அமெரிக்காவிற்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஏற்பட்ட உடன்படிக்கை எது? இதற்கான விடை பாரிஸ் உடன்படிக்கை. நல்லது மாணவர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பாடவேளையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.